தமிழ் சினிமா ரசிகர்களால் மறக்க முடியாத வசனம் தான் ஜண்டா. சாமி படமாக ரசிகர்கள் கொண்டாடிய அம்மன் படத்தில் அதன் வில்லன் உச்சரிக்கும் வார்த்தை தான் ஜண்டா. இந்த வசனத்தையும் இந்த கேரக்டரையும் பார்த்து நடுங்காத நைன்டிஸ் கிட்ஸே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அம்மன் படத்தில் அந்த வில்லன் கேரக்டரை தனது நடிப்பால் சூப்பராக காமித்தவர் தான் நடிகர் ராமி ரெட்டி. இவரை பற்றி பலருக்கும் தெரியாத விஷயம் என்னவென்றால், ராமி ரெட்டி அவர்கள் ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் பிறந்தவர் என்பதும், ஹைதராபாத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்துவிட்டு தனியார் கல்லூரி ஒன்றில் புரொஃபஸராக பணியாற்றி வந்தார். ஆனால் ராமி ரெட்டியின் ஆசை அனைத்தும் சினிமாவில் நடிப்பதாகவே இருந்தது. அதற்காகத்தான் தனது ஆசிரியர் வேலையை உதறிவிட்டு சினிமா கம்பெனிக்கு படையெடுத்துள்ளார். குறிப்பாக இதன் மூலம்தான் தமிழ் சினிமாவில் அம்மன் படத்தில் வாய்ப்பு கிடைத்ததாகவும் ஜண்டா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமான நடிகரானார். இதனைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பெரும்பாலும் சாமி படங்கள் என்றாலே ராமி ரெட்டி தான் நிச்சயம் இடம் பிடிப்பார். இதனை தவிர்த்து தளபதி விஜயுடன் நெஞ்சினிலே, ராமராஜனுடன் நாடு அதே நாடு போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். மேலும் தமிழ், தெலுங்கு தாண்டி ஹிந்தி, மராத்தி, போஜ்புரி, கன்னடா என அனைத்து மொழிகளிலும் நடித்து வந்தார் ராம்ரெட்டி. பெரும்பாலும் தெலுங்கு சினிமாவில் அதிகம் கவனம் செலுத்தி வந்த இவர் சாய்பாபாவாக இவர் நடித்த தெலுங்கு படம் இன்று வரை இவரின் அடையாளமாக உள்ளது. இதற்கிடையே பிஸியான நடிகராக வாய்ப்புகள் குவிந்து வந்த நேரத்தில் தவறான முடிவு ஒன்றை எடுத்தார். நடிகராக இருந்தபோது சொந்த காசை போட்டு படம் தயாரித்தார் ராம் ரெட்டி. ஆனால் அவர் தயாரித்த படங்கள் தோல்வியை தழுவி காலை வாரிவிட்டது. இதனால் கவலையில் ஆழ்ந்த அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு பண கஷ்டத்தில் இருந்த ராமிரெட்டிக்கு உடலில் கல்லீரல் பிரச்சனையும் வந்துவிட்டது. இதனால் நல்ல உயரத்தில் பார்த்தாலே பயப்படும் தோற்றத்தில் இருந்த ராம்ரெட்டி நோய் காரணமாக மிகவும் உடல் மெலிந்து ஆள் அடையாளமே தெரியாமல் மாறிப்போனார். கடைசியில் சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாமல் தனது ஐம்பத்தி இரண்டாவது வயதில் மரணம் அடைந்துள்ளார். நடிகர் ராமிரெட்டி தற்போது உயிருடன் இல்லை என்றாலும் அவரின் கேரக்டர் தரும் நினைவுகள் மூலம் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.